ஒரு ஊர்ல ராஜேஷ் ராஜேஸ்வரின்னு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அவங்க ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்குறாங்க. மனைவியோ தையல் வேலை பார்க்குறாங்க. முதல்ல ஆரி ஒர்க்கு எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் இல்லாதப்ப இவங்களுக்கு தையலுக்கு நிறைய துணிகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் காலம் மாறிடுச்சு இல்லைங்களா? அவங்களுக்கோ புதிய முறை தெரியாது. கற்றுக்கலான்னா நிறைய பணம் கேட்குறாங்க சொல்லி கொடுக்குற இடத்துல. தங்களோட சூழ்நிலை 2 குழந்தைங்களுக்கான உணவு கொடுக்கறதே பெரிய பாடா இருக்கு. அவங்களோட பொருளாதாரத்தினால தான் ஒரு அரசு பள்ளியில நல்லா சொல்லி கொடுக்குறாங்களே போதுமானது, தனியார் பள்ளி தேவையில்லைன்னா அரசு பள்ளியில சேர்த்து அவங்க ஏதோ ஒரு சின்ன வீட்டு வாடகைக்கு எடுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் ராஜேஷும் அவருக்கு தெரிஞ்ச வேலை மரம் வெட்டுறது மட்டும்தான். ஹோட்டல்களுக்கும் சரி, ஃபர்னிச்சர் செய்யற கடைகளுக்கும் சரி அவர் மரத்தை கொண்டு போய் கொடுப்பார். மரமெல்லாம் வெட்டாம மரம் எல்லாம் இல்லாத சூழ்நிலையில அந்த கடையில அவங்க கொடுக்குற உட்டுங்கெல்லாம் வந்து வெட்டி கொடுக்குற தொழில் செஞ்சார். வாரத்துல 4 நாள் தான் வேலை இருக்கும், 3 நாள் சும்மா தான் இருப்பார். இப்போ வாரத்துல அதே மிஷின் எல்லாம் வந்துருச்சு, வெயில் காலம்லாம் எல்லாம் மிஷின் வச்சு எல்லாம் வெட்டிட்டுன்னு சொல்லி வாரத்துல ஒரு நாள் வேலையா மாறிடுச்சு. கணவனுக்கும் மனைவிக்கும் வீட்டை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. குழந்தைகளுக்கும் அவங்க பள்ளியில இருக்கிற குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு வந்து நம்மளும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுங்கிற ஆசைகள் அதிகமாச்சு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சமாளிக்க முடியாத சூழ்நிலை. ஒரு நாள் இதுதான் நம்ம கடைசி நாள் வேலைன்னு சொல்லி போய் மரம் வெட்டி கொடுத்துட்டாங்க. கொடுக்குற கூலி வாங்கிட்டு வராரு. வர வழியில தான் பையனும் பொண்ணும் தன்கிட்ட கேட்ட தின்பண்டங்களை வாங்கணும்னு அவருக்கு ஆசை. அப்பா இன்னைக்கு ஏதாவது வித்தியாசமா வாங்கிட்டு வாங்கப்பா, சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு குழந்தைங்க சொன்னதை அவர் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அதை யோசிச்சுட்டே அவர் மிதிவண்டி சைக்கிள்ல மிதிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கார். வர வழியெல்லாம் மக்கள் வேகமா போறதும் வரதும், இவங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு, தொழில் இருக்கு, போறாங்க வராங்க. நான் நாளையில இருந்து வீட்டுலதான் இருக்க போறேன்னா என் குழந்தைங்களுக்கும் என் மனைவிக்கும் நான் எப்படி உணவு கொடுப்பேன், நான் எப்படி என் பொருளாதாரத்தை உயர்த்துவேன், என்னை எப்படி 4 பேர் மதிப்பாங்கன்னு சிந்திச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே வரார். அப்ப நடைப்பயிற்சி செய்யறவங்களும் அங்கங்க மருத்துவமனைகளும் மெடிக்கல் ஷாப்புகளும் அதிகமாயிடுச்சுங்கிறத கவனிக்கிறார். இன்னொரு பக்கம் பீஸா, பர்கரு, பானிபூரி கடைகள்லாம் அதிகமானதையும் கவனிக்கிறார். ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில வந்துகிட்டே இருக்கார். குழந்தைங்க உள்ள வந்தது, அப்பா இன்னைக்கு என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆவலா ஓடி போய் அவர் சைக்கிளை பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க அவர் கையில கேரட்டும் நிலக்கடையும் சோளக்கருதும் இருக்கு. என்னப்பா நிலக்கடலை சோளக்கருது கேரட்டா, என்னப்பா எந்த ஸ்நாக்ஸும் வாங்கலையா, சமையலுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு குழந்தைங்க சொல்றாங்க. அப்பா சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்து ராஜேஸ்வரிகிட்ட கொடுக்குறார். ராஜேஸ்வரி, இந்த கேரட்டை தவிர மற்ற ரெண்டையும் நீட்டா கழுவி வேக வச்சிருமா அப்படின்னு. அப்பா சொன்னதே மாதிரி அம்மாவும் வேக வச்சு எடுத்துட்டு வந்ததும் கேரட்டெல்லாம் அப்பா அதுல துருவி ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடுங்க, இதுதான் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்றார். அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்றார். அம்மா புரிஞ்சுக்கிறாங்க அப்பாவோட சூழ்நிலைய. குழந்தைங்க கேக்குறாங்க, அப்பா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குப்பா, ஏப்பா இத்தனை நாளா இந்த ஸ்நாக்ஸ் எங்களுக்கு வாங்கியே கொடுக்கல, ஏம்மா இத்தனை நாளா இந்த ஸ்நாக்ஸ் நீங்க எங்களுக்கு செஞ்சே கொடுக்கலன்னு கேக்குறாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரே சந்தோஷம், பிடிச்சிருக்கா, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதே சமயத்துல இனி நம்ம வருமானம் ரொம்ப கம்மியாயிடுச்சுமா, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே குழந்தைங்க சரிப்பா இதுவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. அப்பா கொஞ்ச நேரம் சிந்தனையிலேயே இருக்காரு. அப்பா அம்மாட்ட சொல்றாரு, ராஜேஸ்வரி நான் என்ன பண்ண போறேனே தெரியல, எனக்கு நாளையில இருந்து வேலை இல்லை, எனக்குன்னு எதுவுமே இல்லை, சொந்தமா தொழில் செய்யறதுக்குன்ட்டு ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வேலைக்கு போறதா இருந்தா அதுக்கான படிப்பும் இல்லை, எனக்கு மரம் வெட்டுற தவிர வேற எதுவுமே தெரியாது ராஜேஸ்வரி, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா சொல்றாங்க, எனக்கும் இப்ப துணியெல்லாம் வர்றது ரொம்ப கம்மியாயிடுச்சுங்களே, மாசத்துலயே ஒரு துணி ரெண்டு துணி தான் வருது, எனக்குமே நான் சும்மா இருக்கமா இருக்கேன், என்ன பண்றதுன்னே தெரிலைங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அப்பா சொல்றாரு, வந்த வழியில அவர் பார்த்ததெல்லாம் உலகமே மாறிடுச்சு ராஜேஸ்வரி, எல்லா உடம்பும் சரியில்லாம அவங்கவங்களோட உடம்பை எப்படி சரி பண்றதுங்க சிந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மட்டும்தான் உணவுக்கு என்ன பண்றதுன்னு சிந்திச்சுட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் நிறைய உணவு சாப்பிட்டு கஷ்டப்படுறாங்க, நம்ம சொற்பமான உணவு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. குழந்தைகளும் அந்த தின்பண்டங்களை சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரே சமயத்துல ஒரு யோசனை, நம்ம ஏன் உணவே நம்மளோட தொழிலா எடுத்து பண்ணக்கூடாதுன்னு. உடனே அப்பா சொல்றாரு, சரியா இருக்கும் ராஜேஸ்வரி, நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு இதுதான் முதல் முறை கொடுக்குறோம் இல்லையா ஸ்நாக்ஸா, அந்த குழந்தைங்க சாப்பிட்டா நல்லா இருக்கு, ஏன் இது வரைக்கும் கொடுக்கலன்னு கேட்டாங்க இல்லையா. அப்ப நமக்கு நேரம் இருந்து நம்ம செய்யாம இருக்கோம். அங்க நடைபயிற்சி போறவங்களுக்குலாம் நேரம் இருக்கு, நேரம் இல்ல, இருக்கிற நேரம் நடைபயிற்சியிலையும் உடல் உபாதைகளை பாக்குறதுக்கே சரியா இருக்கு. நம்ம ஏன் வந்து அவங்களுக்கும் அவங்க வீட்டை சார்ந்தவங்களுக்கும் இந்த தின்பண்டங்களையே தொழிலா வந்து ஒரு பொருளா கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அப்பா சொல்றாரு. அம்மா நல்ல யோசனைங்க, நம்ம போய் சந்தையிலயோ மார்க்கெட்லயோ இல்ல தோட்டத்துக்காரங்கள்ட்டயே போய் வாங்கினா இன்னும் விலை கம்மியாகவும் நல்ல சத்தானதா கிடைக்கும், நீங்க வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் வீட்லயே உங்களுக்கு இதெல்லாம் வேக வச்சு கொடுக்குறேன், ஆளுக்கு ஒரு வேலையா செஞ்சு நம்ம போய் வித்துருவோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அப்பா சொல்றாரு, எல்லாம் சரிதான், இது எல்லாத்து மாதிரி நம்மளும் பிளாஸ்டிக்ல கப்புல எல்லாம் கொடுத்தா அது எப்படி ஆரோக்கியமாகும், இதுக்கு இலைகள்ல செஞ்ச மட்டத்தட்டு அந்த மாதிரிலாம் நம்மலாம் வாங்கணும், நம்ம எங்க போறது ராஜேஸ்வரி அவ்வளோ காசுக்கு. ஐடியா நல்ல ஐடியா தான், நானும் என் நண்பர்கள்ட்ட யார்கிட்டயாவது நான் கடனா கொஞ்சம் அமௌண்ட் கேட்டு பார்க்குறேன், என் சைக்கிளை வித்தாகி கொஞ்சம் பணம் கிடைக்கும்ல, அதை வச்சு பண்ணி பார்க்கலாம். அதுக்கு உடனே அம்மா சொல்றாங்க, எப்படி அந்த சைக்கிளை வச்சுதான் நம்ம தொழிலே பண்ணி ஆகணும் ராஜேஷ், அதை விடுத்து என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிற கேட்ட குழந்தைங்க குடுகுடுன்னு உள்ள ஓடுறாங்க. சாமி வச்சிருக்கிற பலகையில இருந்து ஒரு பெரிய டப்பா எடுத்துட்டு வராங்க. துணியெல்லாம் சுத்தி வச்சிருக்காங்க. அப்பா என்னடா டப்பா, தூக்கவே முடியலப்பா, முதல்ல இதை வந்து தூக்குங்க அப்படிங்கிறாங்க குழந்தைங்க. அப்போ ஓடி போய் அந்த டப்பா தூக்கிட்டு வந்து, வாங்க செல்லுங்களா, என்னடா இருக்கு, ஏன்டா அவ்வளோ வெயிட்டு தூக்குறீங்கன்னு சொல்லிட்டு அந்த துணியை விளக்கிட்டு பார்க்குறாரு. டப்பா ஃபுல்லாக நாணயங்கள், 5 ரூபா, 10 ரூபா, 2 ரூபா, 1 ரூபான்னு அத்தனையும் காயின்ஸு. அம்மாக்கு அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, ஏதடா இவ்வளோ நாணயங்கள்னு. நீங்க கொடுத்தது தான், நான் எங்கடா உங்களுக்கு டப்பா ஃபுல்லாக கொடுத்தேன், என்கிட்ட ஏதுடா அவ்வளோ காசுன்னு அப்பா சொல்லிட்டு சிரிக்கிறாரு அவரோட ஏழ்மையை நினைச்சு. அம்மாவும் நான் எங்கடா கொடுத்தேன் அப்படிங்கிறார். இல்லம்மா, அப்பாவும் நீங்களும் கடைக்கு போய் அது வாங்கிட்டு வாங்க இது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும்போது மீதி சில்லறை கொடுத்தா நீ வச்சுக்கோ, நீ சாக்லேட் வாங்கிக்கோன்னு சொல்வீங்கல்ல, ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் 5 ரூபாய் 2 ரூபான்னு கொடுப்பீங்கல்ல, அதெல்லாம் தான்மா இது, இதெல்லாம் நாங்கள் 2 பேரும் எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலான்னு சேர்த்தி சேர்த்தி வச்சோம்மா, இப்போ பாருங்க எவ்வளோ ஆயிடுச்சு. ஏப்பா இதை வச்சு நீங்கள் சொல்கிற மாதிரி இலையில செய்கிற மட்டத்தட்டெல்லாம் போய் வாங்கிக்கலாமே, ஏம்மா இதை வச்சு நீங்களாம் வந்துட்டு சமைக்க முடியாதா, இதில் நிலக்கடலை எல்லாம் வாங்க முடியாதான்னு குழந்தைங்க ஆசையாக கேட்குது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அருவி மாதிரி ஆனந்த கண்ணீர் கொட்டுது. ச்சே, நல்ல குழந்தைங்க இல்லை அப்படின்னு அவங்களுக்கு அவங்க குழந்தைங்கள நினச்சி பெருமையாக இருந்துச்சாம். உடனே 4 பேர் உட்காந்து நாணயங்கள்லாம் எண்ணி எவ்வளோ வருதுன்னு பார்த்து எடுத்துக்கிட்டு அப்பா காலையில் நேரமாக எழுந்திரிச்சு அவர் மிதிவண்டி எடுத்துகிட்டு போய் பெரிய பெரிய மார்க்கெட்லேயும் சந்தையிலையும் விவசாயிகள்கிட்ட நேரடியாக போய் அவர் கேரட்டோ நிலக்கடலை சோளக்கருதெல்லாம் வாங்கிட்டு வராராம். வாங்கிட்டு வந்து சுத்தமான தண்ணி வச்சு அலசி அவர் ரெடியாக வைக்கிறார். அம்மா குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்பிச்சு வச்சதும் அந்த வேக வச்சு கொடுத்ததும் அப்பா கேரட்டெல்லாம் துருவி அழகாக மட்டை தட்டுகளை ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கி சைக்கிளில் 2 கூடையும் வச்சுட்டு அப்பாவும் அம்மாவும் தள்ளிக்கிட்டே அந்த நடைப்பயிற்சி செய்கிற இடத்துக்கெல்லாம் போகிறாங்க. மாலை நேரத்தில் நடைப்பயிற்சி செய்ய வரவங்களுக்கு அதுவும் காலையில் நேரம் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு வெளியிலையும் வந்து தின்பண்டங்களாகவும் அதை விற்கிறாங்க. கொஞ்ச நாள் விற்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டு பார்த்ததும் அது எவ்வளோ ஹெல்த்தியானது, எவ்வளோ ருசியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பெற்றோர்களும் சரி குழந்தைங்களும் சரி அதை தினமும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பாவுக்கும் அம்மாக்கும் வாரத்தில் 6 நாள் நிற்க நேரம் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்ட்ரிக்டாக குழந்தைங்களுக்கான நாள்னு ஒதுக்கிட்டாங்களாம். ஒவ்வொரு முறையும் அவங்க சில்லறை அவங்க கையில் வாங்கும்போது தான் குழந்தைங்க 2 பேரும் அவங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை அப்படிங்கிறது நினைவுக்கு வருமா. அப்போ சிறு துளி பெருவெள்ளங்கிறது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது இந்த கதையில் நம்ம தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறது சிறுதுளி பெருவெள்ளம் சேமிப்பு மட்டும் கிடையாது, சாமர்த்தியமான யோசனையும் வாழவே தீரணும் அப்படிங்கிற வைராகியம் இருந்தா சரி நமக்கு வாழ்வதற்கான வழி எப்படியும் பிறக்கும். உழைப்பை நம்பி நம்ம என்ன வேணா செய்யலாங்கிறத தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன்.